விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. எதிர்வரும் செப்டம்பர் முதலாம் தேதி முதல் உதவித்தொகை மறுசீரமைப்பு அமல்படுத்தப்பட்ட பின்னர் மக்கள் ரோன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோலை லிட்டர் ஒன்றுக்கு ஒரு ரிங்கிட் தொன்னூற்றி ஒன்று சென்னாக வாங்க முடியும். இந்த விலை குறைப்பு சலுகையின் வழி ஒரு கோடியே எண்பது லட்சம் வாகன ஓட்டிகள், குறிப்பாக குறைந்தபட்சம் பதினாறு வயதுடைய இளையோர் மற்றும் கிக் பொருளாதார துறைகளில் ஈடுபட்டுள்ளவர்கள் பயன் பெறுவர் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். இதனிடையே நாட்டில் டோல் கட்டண உயர்வை ஒத்திவைக்க அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. மக்கள் தற்போதைய கட்டண விகிதத்தை மக்கள் தொடர்ந்து அனுபவிப்பதற்கு ஏதுவாக இந்த சலுகை வழங்கப்படுகிறது. இதற்கு உண்டாகும் ஐம்பது கோடி வெள்ளி நிதி சுமையை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும். செனாய் டெசாரு நெடுஞ்சாலை, கிழக்கு கரை நெடுஞ்சாலை இரண்டு, தென்கிள்ளான் பள்ளத்தாக்கு விரைவு சாலை, பட்டவத் புறவட்ட சாலை மற்றும் கோலாலம்பூர் புத்ராஜெயா நெடுஞ்சாலை ஆகியவற்றை இந்த கட்டண உயர்வு ஒத்திவைப்பு உட்படுத்தி இருக்கும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். மேலும் பதினெட்டு வயதுக்கும் மேற்பட்ட அனைத்து மலேசியர்களுக்கும் உதவித்தொகையாக நூறு வெள்ளி வழங்கப்படும். ஒரு முறை மட்டுமே வழங்கப்படும் இந்த உதவித்தொகை சாரா எனப்படும் ராமா அடிப்படை உதவி திட்டத்தின் கீழ் சம்பந்தப்பட்டவர்களின் மெய்காட்டில் சேர்க்கப்படும். இந்த தொகையை எதிர்வரும் ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி தொடங்கி டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை செலவிடலாம் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள பிரதான பேரங்காடிகள் உள்பட நான்காயிரத்து நூறு கடைகளில் அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்கு இந்த தொகையை பயன்படுத்தலாம் என்று அவர் சொன்னார். அதனைத் தொடர்ந்து இவ்வாண்டு செப்டம்பர் பதினாறாம் தேதி மலேசிய தினம் கொண்டாடப்பட உள்ள நிலையில் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை கூடுதலாக ஒரு தினம் பொது விடுமுறை வழங்கப்பட உள்ளது. மலேசியர்களின் ஒற்றுமை உணர்வுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த கூடுதல் விடுமுறை வழங்கப்படுவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.